ஹாய், இந்த இலையை பாருங்கள், எவ்வளோ க்ரீனிஸாக, அதாவது எவ்வளோ க்ரீன் கலரில் இருக்குது. ஆனால் இது வந்து எதுக்காக யூஸுன்னு கேட்டிங்கன்னா வந்து மரு, அதுக்கப்புறம் வந்து இந்த மங்கு, அந்த மாதிரி இதுக்கு யூஸ் பண்ணலாங்க. இது சோப்பாகவும் யூஸ் பண்ணலாம். நீங்கள் இல்லை என்னால் சோப்பாக யூஸ் பண்ண முடியலன்னாக்கா இதை கிள்ளி வந்து அந்த பால் வரும் பாருங்கள், இந்த செடியிலே பால் வரும். அதை வந்து அந்த மரு மேலே வச்சிங்கனாவே அந்த மரு ஒரு 10-15 நாளில் அது விழுந்துருங்க, தானாகவே விழுந்துரும். நாம் வந்து நல்லா பறிச்சுட்டு வந்து ஒரு தடவைக்கு 3 தடவை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறம் வந்து நிழல்ல உணர்த்திருக்கிறோம். இது சோப்பாகவும் யூஸ் பண்ணலாங்க, மங்குக்கும் யூஸ் பண்ணலாம். யாருக்காச்சும் வேணும்னா நம்மளது வாட்ஸ்அப் நம்பர் டிஎம் பண்ணுங்கள், உங்களுக்கு டீட்டெயில் சென்ட் பண்ணுறேன். பாருங்கள், உணர்த்தும் போது எவ்வளோ இருக்குதுன்ட்டு. ஆனால் காஞ்சி பின்னாடி பாருங்கள் எவ்வளோ இருக்குதுன்ட்டு தெரியுதுங்களா பார்க்கும்போதே. அதுக்கப்புறம் வந்து வீடியோவை மட்டும் பார்த்துட்டு மட்டும் போகிறீங்க. நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காத உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ரிலேஷனுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? அடுத்து ஒரு வீடியோவில் பார்க்கலாம்.
ஏங்க ஏங்க மறந்துட்டேன்.
கௌதமி நேச்சுரல் சோப்புக்கு டிஎம் பண்ணுங்கள்.
இது மருவும் போகுங்க இந்த.